வணக்கம் மக்களே. ஸோ நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கிற பொழுமலை. இது ஆக்சுவலாக என்னென்னா ரொம்ப குளிராக இருக்குது. பக்கத்துலேயே பார்க்குறதுக்கே அந்த ஃபுல் அந்த நேச்சர் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பைக்கு காலையிலே இருக்குது பாருங்கள். இப்போ ஆனால் ஃபுல்லாக மிஸ்டாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் தெரியல. நம்ம ஆக்சுவலாக என்னென்னா இன்னும் கொஞ்சம் வெயில் இறங்கிச்சு அப்படின்னா சுற்றி இருக்கிற மலைகள் எல்லாமே தெரியும். இது ஆக்சுவலாக கீழேலேருந்து நம்ம அவ்வளோ தூரம் மேலே ஏறி வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த பொலுமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பெங்களூர்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் அண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் கிட்ட நீங்கள் ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது நீங்கள் ஒசூர்லேருந்து வரீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட நீங்கள் ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து வரீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி தேர்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்து வரப்போ ஒரு பாதி தூரம் நீங்கள் வந்து ரோட்லேயே வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹாஃப் ரோடாக தான் இருக்கும் ஃபுல்லாக. இங்கே இந்த ஆஃப் ரோட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃப் ரோடு ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். இப்போது ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஜல்லிகள்லாம் போட்டிருக்கனால ரோடு கொஞ்சம் பரவாயில்ல. பட் ஆனால் பைக் கொஞ்சம் ஸ்கிட்டாகி தான் வரும். ஸோ நல்லா ஓட்ட தெரிஞ்சு ஓட்டிகிட்டு வர்றது நல்லது. இங்கே நான் மேக்ஸிமம் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பைக்கில் வர பைக்கர்ஸ் தான் நிறைய பார்த்தேன். ஸோ பைக்கர்ஸாக இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் அது மாதிரி வரீங்க அப்படின்னா உங்கள் பைக்கை பக்காவாக வச்சுக்கிட்டு ஸோ வெல் மெயின்டைன்டு பைக்காக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்ல தைரியமாக போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ தூரத்தில் நீங்கள் பார்க்குறது தான் அந்த மலை. நம்ம அதுதான் ஏற போகிறோம். ஸோ நம்ம அந்த ஆஃப் ரோட் தாண்டி கொஞ்சம் தூரம் இந்த ரோடு இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வயல்கள் அந்த மாதிரி வீடுகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ இதை தாண்டி நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த மலைக்கு மேலே தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ கார்லலாம் வரீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. ஓரளவுக்கு மேலே கார் போகாது. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் இறங்கி நடக்கிற நிலமையில தான் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். ஸோ நீங்கள் பைக்கை பிளான் பண்ணுறீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஆனால் காரு நல்லதில்லை. இந்த வீடுகள்லாம் தாண்டி நம்ம எப்படி போனோன்னா அந்த மலைக்கான ஸ்டார்ட் பாயிண்ட் வரும். அது இன்னுமே ஓட்டுறது கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும். அப்படியே நம்ம ஒரு வழியாக மேலே ஏறிட்டோம். ஏறி வந்துகிட்டே இருக்கோம். இங்கேயே பாருங்கள், நீங்கள் அங்கங்கேயே கார் நிப்பாட்டியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கு மேலே கார் ஓட்ட முடியாது. ஸோ இங்கேயே நிப்பாட்டிட்டு முடிஞ்சவங்க நடந்தே மேலே போயிருப்பாங்க. சில பேர் இங்கேயே வந்துட்டு அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே திரும்பி யூட்டன் போட்டு கிளம்பிடுவாங்க.
போக போக அந்த ஹைட்டு ஏறிட்டே வரும். ஸோ கிராஜுவலாக அந்த மலை நம்ம ஏறுறது நமக்கு அப்படியே ஃபீல் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பாறைகள்லாம் மேலேருந்து பார்க்குறப்ப வியூ வேறு லெவலில் இருக்கும். சின்ன சின்ன அந்த அவதார் படம் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா நிறைய மாமரம் நிறைய நிற்கும். ஸோ மாங்காய் சீசனான்னு தெரில, பட் ஆனால் ஃபுல்லாகவே நீங்கள் மாம்பழம் மாம்பழ தோப்பு நிறைய நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக மாமரமாக தான் இருக்கும். இந்த கோட்டை ஆக்சுவலாக ரொம்ப வருஷம் முன்னாடி வந்துட்டு சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி இதிலலாம் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீன்த் சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியிலலாம் இதை வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மேலே ஒரு கோட்டை இருந்திருக்கு. பட் ஆனால் இப்போ அந்த கோட்டை இருந்ததுக்கான அவ்வளோ அடையாளங்கள் தெரியாது. குறிப்பிட்ட சில பாறைகள் தான் நீங்கள் பார்க்க முடியும். அது மாதிரி தான் நான் பார்த்தேன். இப்போ நம்ம ஓரளவு ஏறிட்டே இருக்கோம். ஸோ ஏற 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 நமக்கு வந்துட்டு ஆக்சுவலாக மலை ஏறுற மாதிரியே தோணாது. பட் ஆனால் நீங்கள் போக போக நீங்கள் ஹைட் அவ்வளோ ஏறிட்டே தான் இருப்பீங்க.
இதான் முக்கியம். வேற லெவலில் இருக்கும்.
சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டில் இருப்போம் நம்ம. பார்த்தீங்கன்னா ஆனால் காலையிலே மக்களோட கூட்டம் இங்கே ரொம்பவே நிறைய இருக்குது. நிறைய மக்கள் வந்திருக்காங்க.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. The lights so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the Stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. We're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild.
வண்டி விழுந்தா டக்குனு திருப்பி என்ன கொண்டு போயிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, அவனை கழட்டி விடக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது. தப்பிச்சா நம்ம தப்பிச்சிடணும். நான் நீ செத்து போற செத்து போ, என்னையா கொண்டு போ கொண்டு போகிற மாதிரி. மக்களே பாருங்க, பொண்ணுங்க எவ்வளோ சேஃப்டியாக இருக்காங்கன்ட்டு. வண்டி கீழே விழுந்தா ஜம்ப் பண்ணணுன்ட்டு எவ்வளோ சேஃப்டியாக உட்காந்துருக்கா பாருங்க அவ. நம்பாதீங்கடா பொண்ணுங்களை, நம்பாதீங்கடா.